السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأزواجه وذرياته وأهل بيته أجمعين. சங்கைக்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலால் நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி இஹ்லாஸான முறையில் இறைவனுக்காக மட்டுமே செய்யப்படும் நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் அங்கீகரித்துக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவையுடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல மனங்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை காத்தருள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரி கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்கள், அந்த மக்களுக்கெல்லாம் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்கி அருள்வானாக. அவர்களை கொண்டு அவர் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பலன்களை அல்லாஹ் தந்தருள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்வாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசரின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாஅத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களோடு அல்லாஹ் நம்மை சங்கமிக்க செய்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அருள் லிகாவினை ரிதாவினை பெற்ற மக்களாக அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, ஈமான் என்கிற மிகப்பெரிய பொக்கிஷத்தை அல்லாஹு ஜல்ல ஜலாலு யாருக்கு விரும்புகிறானோ அவர்களுக்கு வழங்குகிறான்.
அந்த அடிப்படையில் அல்லாஹ் ஜல்ல ஜலால் நமக்கெல்லாம் ஈமானை மிகப்பெரிய வெகுமதியாக நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த ஈமான் இருந்தால் என்ன பயன், ஈமான் இருந்தால் நமக்கு என்ன அந்தஸ்து என்பதை நாம் ஒவ்வொருவரும் விளங்கி ஆக வேண்டும். அந்த விதத்தில் பார்க்கிற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஜலால் சொல்லுவான், وَبَشِّرِ الَّذِينَ آمَنُوا وَعَمِلُوا الصَّالِحَاتِ أَنَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي مِنْ تَحْتِهَا الْأَنْهَارُ. ஈமான் கொண்டு யார் நல்லமல் செய்கிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் சுப செய்தி சொல்லுங்கள். அன்னலவும் ஜன்னாத்தின் தஜ்ரி மின் தஹ்திஹில் அன்ஹார், அவர்களுக்கு சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய அழகிய மாடா மாளிகை நிறைந்த சுவனம் இருக்கிறது. அந்த சுவனத்துக்கு கீழே ஆறுகள் ஓடுகிறது என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு சொல்லி காட்டுகிறார். இப்போ நல்லமல் செய்தவர்களுக்கு மட்டும் சொர்க்கம் அல்ல, யாரிடத்தில் ஈமான் இருந்து அமல் செய்கிறார்களோ. இப்போ ஈமான் இருக்குது, ஒரு மனிதர் தர்மம் செய்கிறார், தொழுகிறார், நோன்பு நோக்குகிறார், நல்லமல் செய்தார் என்று சொன்னால் இவருக்கு இந்த உலகத்திலும் நன்மை உண்டு, நாளை மறுமையில் இறைவன் வெகுமதியாக வைத்திருக்கக்கூடிய சுவனம் உண்டு. ஒரு இடத்தில் ஈமான் இல்லை என்று சொன்னால் இந்த உலகத்தில் என்ன நற்காரியங்கள் செய்தாலும் அந்த நற்காரியங்கள் இந்த உலகத்தில் மட்டும்தான் அவருக்கு பயனளிக்குமே தவிர நாளை மறுமையில் அவருக்கு பயனளிக்காத காரணம் அவரிடத்தில் ஈமான் இல்லை என்பதுதான். ஈமான் என்பது பேசிக்காக இருக்கிறது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், மனிதனுக்கு கிடைக்கப்பெரிய அலாதியான ஒரு மிகப்பெரிய பொக்கிஷம் என்று சொன்னால் ஈமான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருவார்கள். இன்னொரு இடத்தில் அல்லாஹ் சொல்வான், லஹுமுல் புஷ்ரா ஃபில் ஹயாத்தி துன்யா வ ஃபில் ஆகிரா. ஈமான் கொண்டு அமல் செய்கிறார்களே அவர்களுக்கு இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் சுப செய்தி இருக்கிறது என்று அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு இன்னொரு வசனத்தை சொல்லி காட்டுகிறார். அப்படி என்று சொன்னால் நாம் எல்லாம் ஈமானம் கிடைக்கப்பட்டிருக்கிறோம். முடிந்த வரைக்கும் அவனை வணங்குவதற்கும் அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்திருக்கிறார் என்று சொன்னால் நாம் எல்லாம் இந்த சுப செய்திக்கு சொந்தக்காரர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்வார்கள், அல் ஈமானு பிதௌ வசபூன். ஈமான் என்பது 70 சுற்ற கிளைகள் இருக்கிறது. அதிலே உயர்ந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமா சொல்வது. அதிலே ஆக தாழ்ந்தது என்று சொன்னால் செல்கிற பாதையில் மனிதர்களுக்கு இடையூறு தரக்கூடிய கல்லையோ முள்ளையோ அகற்றி செல்வது.
அதிலும் தாழ்ந்தது வெட்க சுபாவம் இருப்பது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். எனவே அருமையான மக்களே, ஈமான் 70 சொச்சம் கிளைகள் இருக்கிறது என்று சொன்னால் அதிலே உயர்ந்ததுதான் நாம் எல்லாம் ஈமானுக்கு காரணமாக இருக்கக்கூடிய லா இலாஹ இல்லல்லாஹ் என்கிற கலிமாவை சொல்வது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது நாம் முடிந்த வரைக்கும் இந்த ஈமானை எப்படியெல்லாம் செதுக்க முடியுமோ, எப்படியெல்லாம் நாம் அதை வலுப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு வலுப்படுத்த வேண்டும். இமாமுனா கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்வார்கள், ஈமான் என்பது வைரம் வைடூரியத்தை போன்ற உயர் ரகமான ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை பாதுகாப்பதற்கு தங்கம் என்கிற ஒரு பெட்டியை நாம் செய்கிறோம். தங்கத்தை பாதுகாப்பதற்கு ஒரு வெள்ளிப்பெட்டியை செய்கிறோம். அந்த வெள்ளிப்பெட்டியை செய்வதற்கு பாதுகாப்பதற்கு நாம் இரும்பு பெட்டியை செய்கிறோம். அந்த இரும்பு பெட்டியையும் மக்கள் விடுவா செய்வார்கள், பார்த்தால் திருடிக் கொள்வார்கள். எனவே ஒரு குழியை தோண்டி உள்ளே புதைக்கிறார். இது போன்றுதான் அந்த வைரம் வைடூரியம் என்பது அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஈமான் என்கிற அந்த பொக்கிஷத்தை வைரம் வைடூரியமாக நமக்கு தந்திருக்கிறார். அப்படி பார்க்கிற பொழுது நாம் தங்கப்பட்டியை நாம் திருடப்பட்டு விட்டோம். ஏன்னு சொன்னால் கல்வன் இருக்கிறானே, தங்கப்பட்டி திருடி விடுவான். தங்கப்பட்டி திறந்தால் வெள்ளிப்பட்டி கிடைக்கும். வெள்ளிப்பட்டி திறந்து விட்டால் அதில் இரும்பு பெட்டி கிடைத்து விடும். எப்படி அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு ஈமானை வைத்திருக்கிறான் என்று சொன்னால், ஈமானை தங்கப்பட்டி என்று சொல்லக்கூடிய தொழுகை வைத்திருக்கிறார். அதுபோன்று தங்கப்பட்டி மறைப்பதற்காக எப்படி வெள்ளிப்பட்டி இருக்கிறதோ அதுபோன்று அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு தொழுகையில் வாஜிபுகளை வைத்திருக்கிறார். இந்த வெள்ளிப்பட்டியை மறைப்பதற்கு நாம் எப்படி இரும்பு பெட்டி வைத்திருக்கிறோமோ அதுதான் சுன்னத்து நஃபில் என்று சொல்லி இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லித் தருகிறார்கள். ஈமானை பாதுகாக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு எதுவெல்லாம் கடமையாக்கப்பட்டிருக்கிறதோ தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, இதுகளில் ஃபர்தும் இருக்கிறது, வாஜிபும் இருக்கிறது, சுன்னத்தும் இருக்கிறது. இதை நாம் பாதுகாத்துக் கொண்டோம் என்று சொன்னால் நாம் தப்பித்துக் கொள்வோம். இதை திருடுவதற்கென்று சைத்தான் என்கிற கல்வனையும் அல்லாஹ் வைத்திருக்கிறான். அந்த கல்வன் நம்மிடத்திலிருந்து தொழுகையும் திருடு விடுவான், தொழுகை இல்லாமல் ஆக்கி விடுவான், அதுபோன்று வாஜிபுகளையும் இல்லாமல் ஆக்கி விடுவான். எனவே ஈமானை பாதுகாக்கிற பொழுது ஈமானை சரியான முறையில் பாதுகாக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருவார்கள். பெருமானார் சொல்வார்கள், அல் ஈமானு யஸீது வ யன்குசு. ஈமான் என்பது சில கட்டத்தில் அதிகரிக்கும், சில கட்டத்தில் அது குறையும். எனவே முடிந்த வரைக்கும் ஈமானை நாம் உருப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும், வலுப்படுத்திக் கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு ஈமானை எப்படி இலவசமாக பெற்றோமோ அந்த ஈமானை கடைசி வரைக்கும் பாதுகாத்து உலகத்தை விட்டு பிரிகிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.